இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்டேட் பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஸ்புக் லைட் அப்படிங்கிற ஒரு நியூ சர்வீஸை இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிஎஃப் பாஸ்புக் அப்படிங்கிற அதுக்குன்னு ஒரு வெப்சைட், அந்த வெப்சைட்ல போயிட்டு மறுபடியும் நம்மளோட ஐடியா போட்டு லாகின் பண்ணி தான் நம்ம வந்து செக் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து யூஏஎன் லாகின் பண்ற பேஜ்லயே ஈஸியா செக் பண்ணும் விதமா இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட் நமக்கு எந்த விதத்துல யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்க வந்து உங்களோட பிஎஃப் ஓட யூஏஎன் நம்பரை லாகின் பண்ணதுமே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படிதான் ஓப்பன் ஆகும். இதுல வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா பாஸ்புக் லைட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க இப்போ. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னோட பிஎஃப் பாஸ்புக் லைட்டை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஒரு பிஎஃப் பாஸ்புக் லைட்டை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுல வந்து லாஸ்டா உங்க அக்கௌண்ட்ல நடந்த அஞ்சு டிரான்சாக்ஷன், அதாவது லாஸ்ட் ஃபைவ் கான்ட்ரிபியூஷன் டெபாசிட்டட் ஆன டீட்டெயிலை இங்க வந்து காமிக்கும். ஸோ இது மூலமா நீங்க இதை வந்து பார்த்துக்கலாம். இது தவிர வேற என்ன டீட்டெயிலாம் இதுல பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல செலக்ட் மெம்பர் ஐடின்னு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல போயிட்டு உங்களுக்கு எந்த மெம்பர் ஐடியில உள்ள டிரான்சாக்ஷன் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒரு மெம்பர் ஐடி தான் இருக்கு, அதனால நான் அதை டைரக்டா செலக்ட் பண்ணிட்டு வியூ பாஸ்புக் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த மெம்பர் ஐடிக்கு கீழே நமக்கு எப்பெல்லாம் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் கிரெடிட்டட் ஆயிருக்கு, டோட்டல் பேலன்ஸ் என்ன, இதை பத்தின எல்லா டீட்டெயிலையும் இங்க வந்து நம்மளால பார்க்க முடியும். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட டோட்டல் பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எம்ப்ளாயர் ஷேர், எம்ப்ளாயர் ஷேர் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ இது வந்து டெபாசிட்டட் ஆன அமௌண்ட், இது அகைன்ஸ்ட் மறுபடியும் இருக்குல்ல, இது வந்து நான் வித்ட்ராவல் பண்ண அமௌண்ட், அதை அப்படியே நான் வித்ட்ரா பண்ணியிருக்கேன். இது வந்து பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோ பேலன்ஸ் இருந்தது, அதை நான் எவ்வளோ வித்ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்க முடியும். இது தவிர இப்போ வந்து கடைசியாக நம்மளோட அக்கௌண்ட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நம்மளோட அக்கௌண்ட்ல பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தான், எந்த ஒரு அமௌண்ட்டுமே கிடையாது. எம்ப்ளாய் ஷேர், எம்ப்ளாயர் ஷேர் எல்லா பணமுமே நான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெம்பர் ஐடி ஒவ்வொன்றையும் நீங்கள் தனித்தனியாக இதில் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாகவே உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டோட பேலன்ஸை இதுலேயே நீங்கள் டைரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நீங்கள் வந்து உங்களோட பிஎஃப் பாஸ்புக்கை லாகின் பண்ணி லாகின் பண்ணி ஒவ்வொரு டைமும் செக் பண்ணுறது வந்து இதனால நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே பேஜில் எல்லா விதமான ஆப்ஷனுமே உங்களால் பார்த்துக்க முடியும். ஒரு ஐடியா லாகின் பண்ணால் போதும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பிஎஃப் பாஸ்புக்கு தனியாக லாகின் ஐடியை செக் பண்ணணும், அதே மாதிரி வந்துட்டு நம்மளோட யூஏஎனை தனியாக லாகின் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிஎஃப் பாஸ்புக் லைட்ல வந்திருக்கிற சர்வீஸ். இவ்வளவு தான் உங்களால் பார்க்க முடியும். இதை தவிர வேற எந்த டீட்டெயிலும் உங்களால் பார்க்க முடியாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த மாசத்துல கிரெடிட்டட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இங்க வேஜ் மந்த்ல பார்க்கலாம். எம்ப்ளாய் ஷேர் எவ்வளவு டெபாசிட்டட் ஆயிருக்கு அப்படிங்கறத இங்கேயும், எம்ப்ளாயர் ஷேர்ல எவ்வளவு டெபாசிட்டட் ஆயிருக்குங்கிறத இங்கேயும் பார்க்கலாம். இங்க பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோ கிரெடிட்டட் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். மெம்பர் ஐடி எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இது தவிர ஒவ்வொரு மெம்பர் ஐடி வாரியாக நீங்கள் தனித்தனியாக செக் பண்ணணும்னா இதில் உங்களுக்கான மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் பாஸ்புக் லைட்டில் வந்து இருக்கிறது. இதே இது நம்ம வந்து பிஎஃப் பாஸ்புக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்களா, இதில் என்னெல்லாம் நம்ம செக் பண்ண முடியும்னா, அதாவது உங்களோட ப்ரொஃபைலை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். இதில் உங்களோட name, date of birth, gender, அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே காமிக்கும். பாஸ்புக் அப்படிங்கிற பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்போல்லாம் டெபாசிட் எடுத்து பண்ணியிருக்கு, எப்போல்லாம் கான்ட்ரிபியூஷன் ரிசீவ் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு பாஸ்புக் லைட்டில் பார்த்தோம்ல, அந்த சர்வீஸ் வந்து இந்த பாஸ்புக் பேஜில் எல்லாத்துலேயும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கிளைம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைம் ஏதாவது போட்டிருந்தோம்னா அதோட ஸ்டேட்டஸை வந்து பார்த்துக்க முடியும். அது ரிஜெக்டட் ஆயிருந்தா என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்னா தான் நீங்கள் இங்கே வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரி, இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஏஎன் லாகின் பேஜ்லேயே நம்ம வந்து செக் பண்ண முடியும். ஸோ அதையும் வந்து இங்கேயே வந்து கொடுத்துக்கிறாங்க. ஒரு சில அடிஷ்னல் டீட்டெயில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்புக் பேஜ் இந்த வெப்சைட்ல வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மெயினாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேலன்ஸ், கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ டெபாசிட் ஆயிருக்கு, இதை பற்றின டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு நியூ அப்டேட்னால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்புக் பேஜ் அப்படிங்கிற இன்னொரு வெப்சைட்டில் போய் மறுபடி நம்மளோட பாஸ்புக்கை வந்து செக் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரே ஐடியிலேயே நம்ம வந்து நம்மளோட பாஸ்புக் பேஜை வந்து ஈஸியாக நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இதனால நம்மளோட லாகின் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா செப்பரேட்டாக லாகின் பண்ணணும், மறுபடியும் அதுக்கு ஓடிபி கேட்கும், அதுக்கு ஓடிபி போடணும், அதுக்கப்புறம் தான் உள்ள போய் செக் பண்ண முடியும். பட் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்புக் லைட்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாஸ்புக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் அந்த செப்பரேட் லாகின் பேஜுக்கு தான் போகும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூஏஎன், பாஸ்வேர்ட், கேப்சா எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணி தான் நம்ம வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் வந்து பாஸ்புக்கை கிளிக் பண்ணாமல் பாஸ்புக் லைட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.